வணக்கம். அதிகாரம் 42 கேள்வி. குறள் எண் 419. நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நுணங்கிய கேள்வியர் அல்லார், நுண்ணிய, நுணங்கியனா நுண்ணிய, நுட்பமான அப்படின்ற பொருள் படும். கேள்வியர் அல்லார், கேள்வி அறிவு இல்லாதவர், கேள்வி ஞானமற்றவர், நுண்ணிய கேள்விகளை தொகுக்கக்கூடிய கேள்வி ஞானமற்றவர். வணங்கிய வாயினராதல் அரிது. வணங்கியனா பணிவான சொற்களை பேசுபவர், அதான் வாயினராதல். வாயின் வழியாக தானே சொற்கள் பேசப்படும், அதான் சொல்கிறாங்க வாயினராதல், சொற்களை பேசுபவராதல் என்பது அரிது, கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளிலிருந்து என்ன நம்ம கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நுட்பமான கேள்வியறிவு இல்லாத ஒருவர் பணிவான சொற்களை பேசுபவர் ஆவது கடினம். அதை தான் அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. நுண்ணிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. குறள் விளக்கம்: நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவராக ஆவது கடினம். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.